அன்புக்குரியவர்களே, நிறைய பேர் தப்பா புரிஞ்சுக்கிறோம் ஒரு விஷயத்த. இருக்கிறத கொடுத்தா குறைஞ்சு போயிரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இருக்கிறத கொடுத்தா பெருகும். உதாரணத்துக்கு நம்ம கிட்ட இருக்கிற புன்னகைய, சிரிப்பை மத்தவங்களுக்கு கொடுத்தா அது மகிழ்ச்சியா மாறும். நம்ம கிட்ட இருக்கிற அறிவை கொடுத்தா அது ஞானமா, வளர்ச்சியா அது மாறும். நம்ம கிட்ட இருக்கிற நேரத்தை கொடுத்தோம்னா அது உறவுகள் பெருகுவதற்கான ஒரு வாய்ப்பா அமையும். அதே போல நம்ம கிட்ட இருக்கும்போது அது நம்முடையது, அது மத்தவங்க கிட்ட அது போகும்போது இந்த உலகத்துடையதாக, உலகத்துக்கே பயனுள்ளதாக அது மாறுகிறது. Bible ஐ நம்ம வாசிக்கிறோம். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அளவின்றி செலவழிப்போர் செல்வராவதும் உண்டு, கஞ்சராய் வாழ்ந்து வறியவராவதும் உண்டு. ஈகை குணமுள்ளோர் வளம்பட வாழ்வர், குடிநீர் கொடுப்போர் குடிநீர் பெறுவர். எங்கள் அன்பு ஆண்டவரே, ஈகை குணம் உள்ளவர்களாக எங்களுடைய எல்லாவற்றையும் பிறருக்கு கொடுக்கிறதுக்கான மகிழ்ச்சியான தாராளமான உள்ளத்தை எங்களுக்கு தாங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.